அண்ணாமலையார் திருவடிகளை அன்புடன் வணங்குகின்றேன். திருவண்ணாமலையில் எந்த லிங்கத்தை எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டும்? இந்திர லிங்கம் கேட்டை, அக்னி லிங்கம் கார்த்திகை, யம லிங்கம் சதயம், நிருதி லிங்கம் மூலம், வருண லிங்கம் பூராடம், வாயு லிங்கம் சுவாதி, குபேர லிங்கம் பூரட்டாதி, ஈசான லிங்கம் திருவாதிரை. உங்கள் ஜாதகப்படி பிறப்பு லக்னத்திற்கு எந்தெந்த பாவாதிபதிகள் மேற்குறித்த நட்சத்திரங்களில் நிற்கிறார்களோ அந்த பாவாதிபதிகளுக்கு அதற்குரிய லிங்கத்தை தரிசித்து வழிபடுவதன் மூலம் பரிகாரம் ஏற்படும். உதாரணமாக ஒருவருக்கு இரண்டு ஆகஸ்ட் ஐந்து பதினொன்று என்ற பண பரஸ்தானத்திற்குரிய கிரகங்கள் பூரட்டாதியில் நின்றால் அவர் பூரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் குபேர லிங்கத்தை வழிபடலாம். இதன் மூலம் அவருக்கு பொருளாதார மேன்மை கிடைக்கும். உதாரணமாக ஒருவருக்கு பத்தாம் பாவத்தின் அதிபதி சுவாதியில் இருந்தால் அவர் சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் வாயு லிங்கத்தை வழிபட வேண்டும். இதனால் அவருக்கு வேலை, தொழில், வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க மேயன்பர்கள் வளர்க அண்ணாமலையார் புகழ். அன்பே சிவம். சிவாயநம அருணாச்சலம். திருச்சிற்றம்பலம். சர்வம் சிவமயம்.